கலை என்பது பேசுவதற்கல்ல, உணர வைப்பதற்கென்றே நம்பும் ஒரு இயக்குனர். கதை என்பது திரையில் ஓடுவதற்கல்ல, நம் மனதில் தங்குவதற்கென்று நிரூபித்த ஒரு படைப்பாளி. சொல்லாமலே என காதலை மௌனமாக சொன்னவர். ரோஜா கூட்டம் மூலம் ஒரு தலைமுறையின் கனவுகளை மலர வைத்தவர். டிஷுமில் இளைஞர்களின் வேகத்தையும் தைரியத்தையும் கொண்டாடியவர். பூவில் வார்த்தைகள் இல்லாமலே வலியை பேச வைத்தவர். பிச்சைக்காரன் மூலம் மனித நேயமே மிகப்பெரிய செல்வம் என்பதை உலகுக்கு நினைவூட்டியவர். சிவப்பு மஞ்சள் பச்சை மூலம் வாழ்க்கையே ஒரு பயணம் என்பதை சிந்திக்க வைத்தவர். எளிய மனிதர்களின் வாழ்க்கையை அசாதாரணமாக உணர்வுகளோடு திரையில் உயிர்ப்பிக்கும் ஒரு உண்மையான மக்கள் இயக்குனர். ஒரு இயக்குனரை மட்டுமல்ல, ஒரு உணர்வுகளின் பயணத்தை, ஒரு சிந்தையின் வெளிப்பாட்டை வரவேற்கும் தருணம். அன்பும் மரியாதையும் கலந்த கைத்தட்டல்களுடன் தமிழ் திரையுலகின் சிறந்த இயக்குனர், திரைக்கதையாசிரியர் திரு சசி அவர்களை இந்த மேடைக்கு வரவேற்கிறோம்.
வ- வரவேற்புக்கு நன்றி, கைத்தட்டலுக்கும் நன்றி. கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே இது. எல்லாருக்கும் வணக்கம். கரெக்டாக தானே இருக்கு? எல்லோருக்கும் வணக்கம். விஷ்ணு வந்து நான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்க நூறு சாமிங்கிற படத்துக்காக ஒரு டாக்குமெண்ட்ரி, பொதுவாக படம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணுவோம் இல்லையா, டாக்குமெண்ட்ரி பண்ணுவேன். அவங்க அந்த கேரக்டர்ஸ் பற்றி ரியல் லைஃப் இன்சிடெண்ட் வச்சு தான் படம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்கள பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக தான் நான் கூப்பிட்டு போனேன். அப்படி தான் எனக்கு விஷ்ணு பழக்கம். ஒரு சினிமாட்டோகிராஃபராக, ஒரு ஃபோட்டோகிராஃபராக தான் எனக்கு பழக்கம். அப்போ பழகும்போது எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, விஷ்ணு வந்து ரொம்ப நுண்மையான நுட்பமான ஆள். அவருடைய சீன்ஸ் சொல்லும்போது எனக்கு இவ்வளோ நுட்பமாக ஒரு கதவு திறந்து மூடுற அந்த செகண்டுக்குள்ளே நடக்கிறது, அந்த ஒரு கதவு திறந்து மூடுறதுக்குள்ளே நடக்கிற அந்த மொமெண்ட்டை கேப்சர் பண்ணுவார். அது செழியன் மாதிரி சினிமாட்டோகிராஃபர்ஸ்க்கு கை வந்த கலை. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அதாவது ஸ்டில் ஃபோட்டோகிராஃபிலேருந்து வந்த அவங்களுக்கு மட்டுமே தான் கை வந்த கலைன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்படி எனக்கு நிறைய நுட்பமான விஷயங்களை நான் விஷ்ணுகிட்டேருந்து நான் கற்றுட்ருக்கேன், நான் விஷ்ணுகிட்டேருந்து நான் உணர்ந்திருக்கேன் நான். ஆனால் அவருடைய இந்த பெட் லவ் இருக்கு இல்லையா, மீன் பெட்ஸ் மேலே இருக்க லவ், அது குறிப்பாக நாய்கள் மேலே இருக்க லவ் வந்து எனக்கு ரொம்ப, ஏன்னா விஷ்ணு வந்து எனக்கு கொஞ்சம் மாடர்னான பையன், ஒரு ரொம்ப அட்வான்ஸாக திங்க் பண்ணுற பையன், சினிமா ஃபோட்டோகிராஃபியில் பிஸியாக இருப்பார். இப்படி மா ரொம்ப பயங்கர ஆக்டிவாக இருக்கிற பையன் வந்து ஒரு நாய் மேலே பாசமாக இருக்கிறது ஓகே, டுவெண்ட்டி இயர்ஸில் இருந்திருப்பார் போல் இருக்கு, பிஃபோர் டுவெண்ட்டி இயர்ஸில் இருந்திருப்பார்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் எங்கிட்ட ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இன்னும் அந்த படம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அந்த கதையை மட்டும் நான் வாங்கி வச்சுருக்கேன்.
ஸோ அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டராக பழகிட்டு இருந்த சமயத்தில் இவர் டாகை பற்றி பேசிகிட்டே இருப்பார், இந்த ஜாக் ஜாக்கியை பற்றி பேசிகிட்டே இருப்பார். எனக்கு இது ஏதோ இந்த நாய் வந்து முன்ன ஏதோ இருந்திருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இறந்து போன பிறகு அவரான அந்த ஃபீலிங் வந்து எனக்கு இப்போ இப்பயும் ஞாபகம் இருக்குது எனக்கு. அப்படி ஒரு அடல்ட், அதாவது ஒரு கொஞ்சம் மெச்சூர்ட் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமும் மாடர்னான பசங்க நாய்கள் மேலே பாசமாக இருக்கிறது, அதுவும் ஊரில் இருக்கிற நாய் மேலே இங்கே இருந்துக்கிட்டு பாசமாக ஃபோன் பண்ணி பேசுறது அப்படியெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இன்னும் உண்மை உண்மை அவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த ப என்னுடைய படம் ஷூட்டிங் விஷயமா பிஸியாக இருக்கிறதுனால இன்னும் இந்த இந்த கதையை முழுமையாக படிக்கலை, அங்கங்கே தான் படிக்கிறேன், நான் படித்தேன் படிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ அதை பற்றி இப்போ ரவி சுப்ரமணியன் சார் பேசுகிற மாதிரியோ இல்லை செழியன் சாரோ இல்லை திருநா ஞானசம்பந்தனமோ பேசுகிற மாதிரி என்னால் பேச முடியல எனக்கு அந்த புக்கை பற்றி. ஆனாலுமே அங்கங்கே பரட்டினதில் கண்டிப்பாக இவருடைய எழுத்தும் சரி, இவர் நாய் மேலே வச்சிருக்கிற பாசமும் அன்பும் அதீத அன்புன்னு கூட சொல்லலாம். இது வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்கிற பொட்டென்ஷியல் எனக்கு தெரியும். ஒரு சினிமாவை எப்படி பார்க்குறாரு அப்படிங்கிற பொட்டென்ஷியல் எனக்கு தெரியும். இவர் வந்து கண்டிப்பாக ஹச்சிகோ மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் டாக் ஃபிலிம் பண்ணக்கூடிய தகுதி இவருக்கு முழுமையாக இருக்குது. ட்ரிபிள் செவன் சார்லி மாதிரி ஒரு எக்ஸப்ஷனல் மூவி கொடுக்குற ஒரு தன்மை, ஒரு பொட்டென்ஷியல் இவர்கிட்ட இருக்குது. விஷ்ணு, don't miss it. தயவுசெய்து நீ நல்ல நீ ஃப்யூச்சரில் நிறைய நல்ல படம் பண்ணுவ, அதில் தயவுசெய்து உங்கள் ஜாக்கிக்காக இந்த இதை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண, உனக்கு அந்த பொட்டென்ஷியல் அவ்வளோ இருக்குது. All the very best.
Thank you sir. நன்றி, நன்றி.